ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து டியூஸ்டே மார்னிங். தம்பி பையன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து எனக்கு எப்போதுமே சாதம் தான் கட்டுறீங்க, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இட்லி தோசைன்னு கொண்டு வராங்க, எனக்கு டிஃபனே நீ கொடுங்கன்ட்டான். சரி, நேற்று திங்கக்கிழமை ஸ்கூல் லீவ் இருந்தது. நானும் மார்னிங் வந்து எந்திரிக்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரி, அவன் கேட்டனால என்ன பண்ணிட்டேன், நமக்கு ஓகே தான் ரைஸ் செஞ்சு டைம் ஆகும்னு சொல்லி இட்லியே ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இட்லி ஊற்றும் போது தான் எனக்கு ஒன்று தோணுது. இப்போ நான் ஸ்கூல் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா இட்லி வந்து எங்கள் அம்மாவும் எனக்கு வந்து ஸ்கூலுக்கு கட்டித்தர மாட்டாங்க. எப்போதுமே எங்களுக்கும் சாதம் தான் கொடுப்பாங்க. ஆனால் வந்து மார்னிங் டிஃபன், நைட் டிஃபன்னா அது வந்து இட்லி தோசையாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தீபாவளி டயத்தில் வந்து எல்லாமே செய்வாங்க, எல்லா பலகாரமும் செய்வாங்க. கூடவே வந்து இட்லியும் செஞ்சு வச்சுருப்பாங்க. நாங்கள் கேட்போம், நாங்கள் பலகாரத்தை சாப்பிட்றதா இல்லை இட்லியை சாப்பிட்றதான்னு கேட்போம். அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இட்லி வந்து உங்களுக்கு இப்போ வந்து ஒரு பலகாரமாக தெரியல, ஏன்னா நீங்கள் எப்போதுமே சாப்பிட்றீங்க. எங்களை பொறுத்தவரை இட்லியே வந்து ஒரு பலகாரம் தான். ஏன்னா எங்கள் அம்மா வந்து சிக்ஸ்டீஸோட கிட்டு. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து இட்லிலாம் வந்து எப்போதுமே கிடைக்காது, அவங்க வீட்டில் செய்யவும் மாட்டாங்களாம். எப்போவாச்சும் ஒரு டைம், அதாவது தீபாவளி பொங்கல் அப்போ தான் வந்து இட்லியே செய்வாங்க. அந்த மாதிரி வளர்ந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி அப்படிங்கிறது வந்து எங்கள் அம்மாவோட ஆல் டைம் ஃபேவரட்டோட டிஃபனாக இருந்தது. அப்போ நான் அந்த ஃபீலிங் கேட்கும்போது ஈஸியாக கடந்து போயிடுவேன், என்னை பெருசாக அதை வந்து ஒன்றும் அஃபெக்ட் பண்ணல. ஆனால் இப்போ நான் வந்து ஒரு ஒய்ஃபாக அம்மாவாக வந்து பார்த்திங்கன்னா என்னோட ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட் இருக்கும்ல டிஃபனுக்குன்னு, அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஆல் டைம் ஃபேவரட்டாக வந்து டிக் பண்ணுறது வந்து இட்லி தாங்க. ஏன்னா அது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவு அரைச்சி வச்சிட்டா போதும். அந்த வாரத்தில் ஃபஸ்ட்டு ஒரு 3 நாள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக வந்து அந்த டேஸ் வந்து கடந்து போகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இப்போ என்னோடய ஆல் டைம் ஃபேவரட் என்னென்னு கேட்டிங்கன்னா நான் இட்லிக்கு தான் ஓட் பண்ணுவேன். இப்போ என் பையன்லாம் வந்து பெருசாக இட்லிலாம் வந்து இட்லியா தோசையா அப்படிலாம் கேட்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு எல்லா வெரைட்டி ஃபுட்டும் கொடுத்து நான் பழகிட்டு இருக்கேன். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய சட்னிங்க, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, இது கூட வந்து வரமிளகா இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை இன்றைக்கி, அதனால் நான் குழம்பு மசாலா தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாமே நல்லா வதக்கிட்டு பூண்டு வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா பூண்டு தான் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இஞ்சி இருந்தால் இஞ்சியும் சேர்த்துக்கலாம், நான் இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, தேங்காய், கூடவே வந்து புளி. ஏன்னா புளி வந்து சேர்க்கும் போது நம்ம தேங்காய் சேர்த்தா கெட்டு போயிடும்ல சட்னி, புளி சேர்த்தா கொஞ்சம் ரொம்ப நேரத்துக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்தால் சூப்பரான சட்னி நமக்கு ரெடி ஆயிரும். இப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா
இட்லி பொடியோ இல்லை மிளகா பொடியோ கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு குயிக்காக சட்னி செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிட்ட ஒரு திருப்தி கிடைக்கும். இதோட வந்து தம்பிக்கு வந்து நான் லன்ச் வந்து பாக்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போது நான் யூஸ் பண்ணுற இட்லி பாத்திரம் பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் என் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நான் போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எப்போதுமே எண்ணெய் தடவி தான் வந்து இட்லி ஊற்றுறாங்க. ஆனால் நான் வந்து ஒரு நாளும் எண்ணெய் தடவி ஊற்றுனதே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான் நான் சொல்கிறேன். நல்லா உள்ளே ஊற்றுற தண்ணி இருக்குல்ல இட்லி பாத்திரத்தில், அது நல்லா கொஞ்சம் கொதிச்சோடனே நீங்கள் வந்து இட்லி ஊற்ற ஆரம்பித்தாவும் நமக்கு இட்லி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் அந்த இட்லி தட்டை வந்து எடுத்து வெளியில் வச்சுட்டு ஒரு 1 or 2 seconds கழித்து நீங்கள் வந்து
உங்களுக்கு எந்த ஸ்பூனில் எடுத்தால் இட்லி நல்லா எடுக்க வருமோ அந்த மாதிரி ஒரு ஸ்பூனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இந்த இட்லி பாத்திரம் வாங்கும் போதே ஒரு ஸ்பூன் கொடுத்தாங்க. ஆனால் சொல்கிறேங்க, எனக்கு வந்து அந்த ஸ்பூன் ஒர்க் அவுட்டே ஆகலை. எனக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து ஒரு ஸ்லைடு மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். எனக்கு அது நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அந்த ஸ்பூனை லைட் லைட்டாக வந்து நான் ஒரு டம்ளரில் தண்ணியை டிப் பண்ணிவிட்டு அதை வந்து சுற்றி சுற்றி எடுத்து விட்டோம்னா சூப்பராக இட்லி எடுக்க வருங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் இட்லி வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி ட்ரிக்காக எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும், குயிக்காகவும் எடுத்துடலாம். நம்ம சரசரன்னு எடுத்துடலாம். எந்த இட்லியுமே வந்து பிஞ்சும் போகாது. இப்போ சில பேர் வந்து அப்படியே குத்தி கொதறிலாம் இட்லி எடுப்பாங்க. அப்படிலாம் தேவையே கிடையாது. துணி யூஸ் பண்ண அவசியமும் கிடையாது. இதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பையன் வந்து ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. நான் இப்போ தான் என்னோடய காஃபி எடுத்துக்க போகிறேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இயர்லியாகவே காஃபி குடிச்சிருவாங்க. நான் வந்து எல்லாரையும் கிளப்புனதுக்கப்புறம் தான் காஃபி குடிப்பேன். எனிவேஸ், அந்த ரெண்டாவது காஃபி குடிக்கிற சொகமே சொகந்தாங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க எல்லாருக்குமே அது தெரியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பாய்.